Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், மலை. நம்ம ஊரில் இருக்கிற குட்டி மலை இதுதான். குட்டி கரடு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதுக்கு அடிவாரத்தில் தான் நம்மளுடைய தோட்டம் இருக்குது. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் தொயிலி கீரை, தொய்யா கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை கீரையை வச்சு பறித்து நம்ம இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறோம். அந்த கீரையை ஏன் தொய்யா கீரை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, தோய்ந்து போய் கிடக்கின்ற நாடி நரம்புகளை உயிரூட்ட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கீரை. அதனால தான் முன்னோர்கள் வந்து தொய்யா கீரை அப்படின்னு சொல்லிட்டு அதை தொயிலிக்கீரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம தொயிலிக்கீரையை பறிச்சுக்கலாம். வாங்க போவோம். பாருங்க, நம்ம அந்த தொயிலிக்கீரை கிட்ட வந்துட்டோம். பாருங்க, இதே தொயிலிக்கீரை. இங்கே பாருங்க, தொயிலி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கீரையை. பூக்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். தொயிலிக்கீரையோட பூக்கள் லைட் பிங்க் நிறத்தில் இருக்கும். அதோட இலைகள் வந்து இப்படி இருக்கும். பாருங்கள், இது வந்து நிறைய த கிளைகள் வச்சு இந்த மாதிரி போகும். இந்த பாருங்கள், இதே வந்து தொயிலிக்கீரை. இப்போ இந்த தொயிலிக்கீரைகளை இலைகளை மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம கீரைகளை எல்லாமே பறித்து முடிச்சிட்டோம். இந்த தொயிலிக்கீரை கூட கோவங்கீரை, காணாவாழைக்கீரை, குப்பைக்கீரை எல்லா கீரையுமே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் பிடுங்கி போட்டிருக்கோம். கலவை கீரைகளாக நம்ம இன்னைக்கு செய்யலாம். அந்த பாருங்க, நம்ம கீரைகளை எல்லாத்தையும் அலசிக்கிடுவோம். நான் கீரை பறிக்கும் போதே அதை வந்து நல்ல கீரையாக பார்த்து பார்த்து பறித்தேன். அதனால் இப்போ கீரைகளை வந்து நல்லா அலசி பூச்சி எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு க்ளீன் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், அலசி முடிச்சிட்டோம். வாங்க போய்க்கலாம். கடாய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ பாசிப்பயிறு கொஞ்சம் போட்டு வறுத்துக்கலாம். மாதிரி இருக்கும்போது பாருங்கள், இப்படி இருக்கும்போது நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அம்மியில் நுணுக்கிக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மண்சட்டியில் அரை சட்டிக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு ஒரு செம்பு, பெரிய செம்பில் ஒரு செம்பு, பிறகு ஒரு கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கோம். இது காஞ்சிட்ருக்கட்டும். நம்ம போய் இந்த பயிரை போய் நுணுக்கிட்டு வந்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம இந்த இதை அள்ளி வச்சுட்டோம். அந்த பயிர்கள் எல்லாத்தையும் பயிரை ஆறிச்சு. ஆறுனப்புறம் அம்மியில் அப்படியே நுணுக்கிக்கிறோம்.
பாருங்கள், நுணுக்கிட்டோம் இந்த பயிர்களை. இப்போ எடுத்துக்கிறோம். எடுத்து புடச்சிட்டு அந்த தண்ணி காஞ்ச தண்ணிக்குள்ளே நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம நுணுக்கிட்டு படைச்சிட்டு வந்து வச்சுருக்கோம் அந்த பயிரை. நமக்கு ஊற்றி வச்ச சுடு தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த நுணுக்கி வச்ச பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து உரைக்காது இந்த பச்சை மிளகாய், அதனால் கொஞ்சம் நான் அதிகமாக போட்டிருக்கேன். பாருங்கள், நம்ம இந்த வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ கீரை வெந்துச்சா, பருப்பு வெந்துச்சான்னு பார்ப்போம். பருப்பு லைட்டாக பகுதி வேக்காடு வந்த உடனே நம்ம வந்து கீரையை அள்ளி உள்ளே வச்சுக்கலாம். இப்போ கீரையை அள்ளி நம்ம பருப்புக்குள்ளே வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ கீரை வெந்திருக்கோம். நம்ம இறக்கி கடைஞ்சிக்கிறலாம். வெந்துருச்சுங்க, நம்ம இறக்கி கடைஞ்சிக்கிடுவோம். தேவையான அளவு நம்ம உள்ளே உப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த கீரைக்கு வந்து தொயிலி கீரை, தொய்யல் கீரை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்குங்க. தொயிலி தொய்யல் கீரை ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, தோய்ந்து போய் கிடக்கின்ற நாடி நரம்புகளை பூரா உயிர் பெற செய்து நல்லாக செயல்படக்கூடிய ஒரு நரம்புகளை பூராமே வலுவூட்டக்கூடிய ஒரு அற்புதமான கீரை அப்படிங்கிறதுனாலதான் இதை வந்து முன்னோர்கள் வந்து தொய்யல் கீரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நரம்பு பிரச்சனைகளை அனைத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடிய கீரை. இது இந்த கீரையை வந்து முன்னாடிலாம் மலைவாழ் மக்கள் வந்து அதிகமாக சாப்பிட்ருக்காங்க. ஏன்னா மலையில் ஏறி அவங்க போய் அவங்க கிழங்குகள் இதெல்லாம் பறித்து வேட்டையாடுவாங்கல்ல, அதனால் வந்து அவங்க நரம்புகளுக்கு சக்தி ஊட்டுறதுனால இதை வந்து தொய்யல் கீரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிள்ளைங்க வந்து ஊட்டச்சத்து குறைபாடுனால குழந்தைங்கள் வந்து தோய்ந்து போய் ஒல்லியாக இருப்பாங்கள்ல, அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த கீரையை வந்து கடைஞ்சி நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து ஊட்டி விட்டீங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து நல்லா புஷ்டியாக அழகாக வருவாங்க. அப்புறம் இதில் இருக்கிற வைட்டமின் சத்துக்கள் வந்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்குங்க. நோய் கிருமிகளை அழிக்கக்கூடிய, பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய சத்துக்கள் வந்து இந்த கீரையில் அதிகமாக இருக்குது. படர்தாமரை தோல் வியாதிகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த இந்த கீரைங்க இது. மகப்பேறுக்கு முன்னாடி தாய் வந்து அவங்க கன்சீவாக இருக்கும்போது மகப்பேருக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இருந்து இந்த கீரையை அவங்க தினமும் சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிரசவத்தில் வரக்கூடிய வலி வந்து குறைஞ்சிரும். சுய பிரசவம் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. வலி இல்லாத ஒரு பிரசவத்தை அவங்க வந்து குழந்தைய பெற்றெடுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த கீரைங்க இது. அப்புறம் ஆறாத புண்கள், அப்புறம் சீல் பிடித்த புண்கள், புண் இருக்கும்ல, அந்த மாதிரி புண்கள்லேருந்து கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு கீரைங்க. இந்த கீரையை வந்து இதோட சாறை எடுத்து லைட்டாக சுட வச்சு அந்த புண் மேலே தடவிட்டே வந்தாங்கன்னா உள்ளே இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். அப்புறம் பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்திற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கீரையை ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னா அந்த மாதவிடாயின் போது கர்ப்பப்பையில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேறிடும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த இந்த கீரைங்க, இந்த தொய்யல் கீரை. இதை எல்லாருமே சாப்பிட்டு நாளடைவில் இந்த நோய்கள்லாம் வந்து விடுபட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். பாருங்கள், இப்போ நம்ம அந்த கீரையை கடைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போ அந்த கீரைக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கடாயை வச்சு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குவோம் தாளிக்கிறதுக்கு. நல்லா இருக்கும் அந்த கீரைக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்தோம் அப்படின்னா. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயத்தை உள்ளே போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இது லைட். இப்போ சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன் உள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தழை கொஞ்சம் உள்ளே போட்டு வதக்கிக்குவோம். பாருங்கள், இப்போ சாப்பாடு வச்சு வச்சுருக்கோம். நம்ம இந்த தொய்யல் கீரையோட குழம்பை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பிரண்டை சட்னி வச்சு வச்சுருக்கோம், தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். வாங்க நீங்களும் சாப்பிட. இதை குழந்தைங்களுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து ஊட்டி விடும்போது குழந்தைங்க வந்து சூப்பராக வருவாங்க. நீங்களும் இதை வாரத்துக்கு ரெண்டு நாள் சமைச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சோர்வே இருக்காது, நல்லா வந்து சுறுசுறுப்பாக இருக்கலாம் அந்த கீரை சாப்பிடும்போது.
அருமையாக இருக்குங்க. மண் சட்டியில் கடைஞ்சி சாப்பிட்றோமா, சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளோட சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Tata bye bye. Bye tata bye bye.
Tata bye.
முத்த வச்சிரு, உம்மா வச்சிரு. <laughs>